விடத்தல் தீவு இயற்கை சரணாலயம் என குறிப்பிடப்பட்டிருந்த பகுதி நிறைவுக்கு வருவதாக கடந்த மாதம் 6ஆம் திகதி அதிவிசேட வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. வனஜீவராசிகள் வனவளங்கள் பாதுகாப்பு அமைச்சர் சட்டத்தரணி பவித்ராதேவி வன்னியாராய்ச்சிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்திற்கு அமைய அதிவிசேட வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்ட உப ஆவணத்தில் விடத்தல் தீவு இயற்கை சரணாலயம் என குறிப்பிடப்பட்டிருந்த பகுதி நிறைவுக்கு வருவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே மன்னார் விடத்தல் தீவு இயற்கை சரணாலயத்தில் இருந்து விடுவிக்கப்படும் பகுதி நீர் வேளாண்மைக்கு பயன்படுத்தப்பட உள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் டாக்டர் தேவானந்தா அண்மையில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
புள்ளி விவரங்கள் என்ற என்னுடைய கையில் இல்லை. ஒரு பகுதி மாத்திரமில்லை, இதுபோல் பல இடங்களை நாங்கள் விடுவிப்பதற்கான முயற்சி அந்த மக்களுக்கு அந்த பிரதேசத்துக்கு உரிய தேவைகளை பொறுத்து தான். அதே நேரத்தில் எங்களுடைய, நான் ஏற்கனவே சொன்னது போல், எங்களுடைய நீர் வேளாண்மைக்கும் அந்த இடங்கள் தேவைப்படுகின்றன. அப்போ இங்கு அந்த அந்த அளவீடுகள் இருக்கின்றது தானே, அதாவது வன ஜீவராசிகள் அல்லது வன திணைக்களங்கள், அதாவது இந்த கூகுளில் இடங்களை பார்த்து அதுக்கூடாக அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளும் அதில் இருக்கின்றன. மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களாக அல்ல மக்கள் தொழில் செய்கின்ற, தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக தொழில் செய்கின்ற பிரதேசங்களும் அதில் உள்ளடங்கி இருக்கின்றபடியினால் நாங்கள் அப்படியான ஒரு முடிவுக்கு போக வேண்டியிருக்கின்றது.
ஆகவே நீர் வேளாண்மை என்று கூறும் பொழுது இறால் பண்ணைகள் அமைப்பது போன்ற மாதிரியான செயற்பாடுகள்.
இறால் பண்ணைகள், கடலட்டை பண்ணைகள், அதே நேரத்தில் நண்டு பண்ணைகள், உயிரினங்கள் இருக்கின்றன, கடல்வாழ் உயிரினங்கள்.
இதனிடையே விடத்தல் தீவு விவகாரம் தொடர்பில் இன்று நடைபெற்ற பல்வேறு ஊடக சந்திப்புகளிலும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
விடத்தல் தீவு விடுவிக்கப்பட்டு மக்களின் அபிவிருத்திக்கு பாவிக்கப்படுவதாக கடற்றொழில் அமைச்சால் கூறப்படுகிறது. எங்களை பொறுத்தளவிலே விடத்தல் தீவு என்பது கடலால் சூழப்பட்ட பிரதேசம். அது எங்களுடைய பெருமதி வாய்ந்த பூலோக ரீதியிலே பெருமதியான ஒரு பிரதேசமாக விடத்தல் தீவு காணப்படுகிறது. அதே போன்று பருவகாலத்திலே மீனினங்கள் அந்த பிரதேசத்தை அண்டி இனப்பெருக்கம் செய்து அந்த இனப்பெருக்கம் குஞ்சு பொறிக்கப்பட்டு ஆழ்கடலுக்கு மீன் செல்கிறது. மிகப்பெரிய உற்பத்தி வங்கி, அதாவது இந்த திணைக்களங்களால் அறியப்படாத மீன் உற்பத்தி வங்கியும் அதே போன்று இதை எங்களுடைய மக்களின் வாழ்வாதாரத்துக்கும் முதலீட்டுக்கும் பாவிக்கப்படப்படும் என்று கூறி பல்தேசிய கம்பெனிகளுக்கு மிக பலம் பொருந்திய மன்னார் மாவட்டத்திலே கடற்தொழிலாளருக்கு மிக அத்தியாவசியமான விடத்தல் தீவை பல்தேசிய கம்பெனிகளுக்கு மக்கள் என்ற போர்வையிலே மக்களை பினாமியாக வைத்து விற்பனை செய்வதற்கான மறைமுக திட்டமாகத்தான் இந்த விடத்தல் தீவு இருக்கின்றது.
கண்டல் தாவரங்கள் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சூழல் தொகுதியாக கருதப்படுது. இது வந்து ஒரு மிகவும் அவசியமானதும் பாதுகாக்கப்பட வேண்டியமான ஒரு சூழல் தொகுதி. கடல் தீவு வந்து ஏற்கனவே பாதுகாக்கப்பட்ட பிரதேசமாக இருக்கிறது. சரியான முறையில் அந்த ஒப்ஜெக்டிவ்ஸ், அதில் ஸ்கோப் வந்து எங்களுக்கு கிடைச்சிட்டான்ற ஒன்று இருக்குது. இது மீள் டீகெசட் செய்கிற சம்பந்தமாக என்னை பொறுத்த வரைக்கும் இது மக்கள் சார்ந்த ஒரு விடயமாக இருக்கிறதால அந்த மக்கள் சார்பான சில கருத்துக்களை பெறுறதும் ஒரு முக்கியமான ஒரு நிலைப்பாடாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இப்போ எங்களுக்கு வந்து ஒரு நீரியல் வளர்ப்பு தான் முக்கியமான ஒரு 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 தேவைக்காக நாங்கள் இதை டீகெசட் பண்ண போகிறோம் என்று இருந்தால் அதுக்கு வேறு மாதிரி நடவடிக்கைகள் இருக்கணும். உதாரணமாக இந்த நீரியல் இப்போ இந்தியா அல்லது வியட்நாம் போன்ற இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அவங்க முற்றாகவே அந்த கண்டல் தாவர பகுதிகளிலிருந்து விலகி ஒரு செப்பரேட்டாக தான் அந்த நீரியல் வளர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள்.
இயற்கை சமநிலையை பாதுகாப்பதற்கும் இயற்கை சமநிலையை தொடர்ச்சியாக வைத்திருப்பதற்கும் மிக முக்கியமான தாவரமாக காணப்படுகின்றது. இதனை ஒரு வினைத்திறனான பயன்பாட்டுக்கு தான் உட்படுத்த முடியுமே ஒழிய இதில் கட்டிடம் கட்டுவதற்கோ அல்லது இதை வேறு தேவைகளுக்கோ பயன்படுத்துவதற்கு இடமளிக்கக்கூடாது. இது மிகவும் அதாவது மீன்பிடியோடும் நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கும் பறவைகள் சரணாலயமாகவும் இருப்பதனால் இதை நாங்கள் மிக மிக முக்கிய கவனம் செலுத்தி இதை பாதுகாக்க வேண்டும். இதை வேறு எந்த தேவைக்கும் இதை பயன்படுத்த அனுமதிக்கக்கூடாது.